கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் பத்தாம் அதிகாரத்திலே பதினான்காவது வசனம். எவனாகிலும் உங்களை ஏற்றுக்கொள்ளாமலும் உங்கள் வார்த்தைகளை கேளாமலும் போனால் அந்த வீட்டையாவது பட்டணத்தையாவது விட்டு புறப்படும் போது உங்கள் கால்களில் படிந்த தூசியை உதறி போடுங்கள். எனக்கு அன்பானவர்களே, மத்தேயு நற்செய்தியாளர் இங்கு குறிப்பிடுகிற அந்த வசனத்தின் நோக்கம் ஊழியக்காரர்களை மையப்படுத்தி சொல்லுகின்ற வாசகமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அன்று சீடர்களுக்கு சொன்ன வார்த்தை இன்று ஆண்டவருடைய ஊழியக்காரர்களுக்கு இது சம்பந்தமான வாசகம். நற்செய்தி அறிவிக்கின்ற போது பல ஆண்டுகளாக பல மாதங்களாக நற்செய்தி அறிவித்தும் முன்னேற்றம் இல்லை, வளர்ச்சி இல்லை, ஆத்தும அறுவடை இல்லை என்று ஊழியக்காரர்கள் நினைப்பார்கள், நற்செய்தி பணியாளர்கள், மிஷினரிகள், போதகர்கள் நினைப்பார்கள் என்று சொன்னால் அதை பற்றி கவலை வேண்டாம். நாம் ஆண்டவருடைய சத்தியத்தை அறிவிப்பது நம்முடைய கடமை. ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் போவதும் அவருடைய செயல்பாடுகள். அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய அழிவு, அதைவிட மேலான அழிவு நேரிடும் என்று மத்தே மார்க்கு நற்செய்தியாளர் ஆறாம் அதிகாரத்திலே பதினோராவது வசனத்திலே நாம் படிப்போம் என்று சொன்னால் அதில் தெரிந்து கொள்ளலாம். ஆகையினால் நாம் நற்செய்தியை சோர்ந்து போகாமல் அறிவித்துக் கொண்டே இருப்போம். தொடர்ந்து அவர்களுக்காக ஜெபித்துக் கொண்டே இருப்போம். அந்த வசனத்தின் விதை விழுந்து அது எதிர்காலத்திலே அது பலனை நிச்சயமாக ஒரு நாளைக்கு தரும். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதைதான் மத்தேயு நற்செய்தியாளர் இங்க பதிவு செய்கிறார். நீங்கள் ஒரு நற்செய்தி அறிவித்து விட்டு புறப்படும் போது வீட்டையாவது பட்டணத்தையாவது நீங்கள் என்ன பண்ணுங்க, அங்கு புறப்படுகின்ற போது உங்கள் கால் தூசியை உதறிவிட்டு புறப்படுங்கள். என்றைக்காவது ஒரு நாளைக்கு அது பலன் தரும் என்பதுதான் உண்மை. ஆனால் இறைமக்களே, நாமும் நற்செய்தி அறிவிப்பதிலே சோர்ந்து போகாமல் உற்சாகமடைந்து ஒரு நாளைக்கு ஆத்தும அறுவடையை கர்த்தர் தருவார் என்ற அந்த விசுவாசத்தோடு தொடர்ந்து நாம் திருப்பணியாற்றுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.